பாப்பா மாட்ட நேர்மை இல்லை நான் உபகாரம் செய்யணுமான்னு கேட்டார் ஒரு நபித்தோழர் அத்தா அம்மா அநியாயமா நடக்கிறாங்க பார்த்து நடக்கிறாங்க தக்க அக்காவுக்கு மதிப்பு கொடுக்கறாங்க எனக்கு கொடுக்கறது இல்ல நான் நேர்மையாக நடக்கணுமான்னு கேட்டாங்க அவர்கள் உனக்கு அநீதி செய்தால் அநீதி செய்தால் அநீதியை செய்தாலும் நீ சரியாக நடக்க வேண்டும் மூணு தடவை சொல்றாங்க அத்தா சரியில்லை அம்மா சரியில்லை நேர்மையா இல்ல சொல்லாதே நீ தவறுகிறாய் அவர்களிடத்தில் ஆயிரம் தவறு இருக்கட்டும் அவர்களுக்கு நீ அடிவணிந்து வாழ்த்து விடுதல் வைப்பான் எனவே எளிமை ஒரு அற்புதமான பருவம் நான் நிறைய செய்திகளை சொல்லி இருக்கேன் எப்படியெல்லாம் இருக்கணும் எதை கொண்டு வரணும் எதை கொண்டு வரக்கூடாது கோபம் அடக்க உணர்ச்சிகள் அடக்கப்பட வேண்டும் நம்முடைய கைடு நம்முடைய தாயும் தந்தையும் அவர்களை மதிக்கிற போதெல்லாம் உங்களை மதிக்கும் அடுத்த தலைமுறைகளை அல்லா ஏற்படுத்துவான் என்றார்கள் உங்க உம்மா வாப்பாட்டணி